சொத்து சொத்து சார்ந்த விஷயத்தில் கவனம். வீடு வசதி, வண்டி வாகனம் போக்குவரத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு. இதுவரைக்கும் திருமண பந்தம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் திருமண பந்த உறவு, அதாவது திருமண வயதை கடந்தவர்கள் எத்தனையோ ராசிலாம் பார்த்துட்டேன். இறைவன் நம்மளுக்கு எப்படி எத்துமே வைக்க போகிறான்னு யாராலையும் யூகிக்க முடியாது, ஜோசிகாரங்களாலும் முடியல, அது வேறு விஷயம். ஆனால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கிரகப்பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ஏழரை சனி வருவது என்பது ஒரு ஆளுக்கு கடுமைனா ஆரம்ப நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது தொந்தரவான காலம் ஐயா. ஏற்றம் தரக்கூடிய காலமாக இருக்கும். இந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் செல்லும் பொழுது பாதுகாப்புடன் செல்வது மிகவும் சிறப்பு. மேஷராசிக்கு இதுதான். வேறு எதுவும் சொல்லலை சுவாமி. பெரியவங்க ரொம்ப வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மேஷராசிக்காக இருந்தாங்கன்னா ஒரு 70 வயசு தாண்டவங்களுக்கெல்லாம் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா நாம் அதை விரிவாக்கமாக சொல்லக்கூடாது, எந்த வார்த்தையுமே தவறான விஷயத்தை நாம் எடுத்து நடத்து. ஏன்னா தசாபுத்தி ஒவ்வொரு ஆளுக்கும் முக்கியம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் 2025. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது 2024 முடிஞ்சு 2025 நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷராசி என்னென்ன நடக்க போகுதையா இந்த 2025 நம்மளுக்கு என்னென்ன பலாபலன் கொடுக்க போகிறார்? முதல்ல கிடைக்கிறது சொத்து சொத்து சார்ந்த விஷயத்தில் கவனம். வீடு வசதி, வண்டி வாகனம் போக்குவரத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு. இதுவரைக்கும் திருமண பந்தம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் திருமண பந்த உறவு, அதாவது திருமண வயதை கடந்தவர்கள் எத்தனையோ ராசிலாம் பார்த்துட்டேன், இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னா இந்த 2025 இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது மேஷராசிக்கு. அதே போல் இதுக்கின்ற வாழ்க்கையில் வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இவையெல்லாம் நாம் எப்பப்போ கிடைக்க போகுதுன்னா விரிவாக பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, இந்த 2025 மனிதனுக்கு தேவையானது என்னென்ன முக்கியம்? இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒரு பாதம் உடையவர்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுதையா? ஏன்னா இப்போ நட்சத்திரம் வரியாகவும் நாம் பார்த்தா தான் அந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு சேரும். 9 பாதம் ஒரு ராசியில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது? சொத்து இது வரைக்கும் வாங்காமல் இருந்தால் சொத்து கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க. ஐயா ஒரு கால் கிரவுண்டு கூட சொல்லு.
சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். முதல் சனி பெயர்ச்சி என்று சொன்னால் அது கொஞ்சம் மிகைப்படுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசியில் தான் எல்லா கிரகங்களும் முதல் ஆரம்பம் என்று சொன்னாலே நம்ம நட்சத்திரம் தான் முதல் ஆரம்பமே. அஸ்வினி என்று சொல்லக்கூடியது விநாயகப் பெருமானுடைய கேதுவோட நட்சத்திரம், அவர் தான், வேறு யாரும் கிடையாது. விரிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த நட்சத்திரத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். ஆரம்பம் என்று சொன்னால் நம்மளது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி அல்லவா? ராசியிலும் முதல் நட்சத்திரம் என்று சொன்னால் அது மிகையும் ஆகாது. இவங்க சொத்து சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் வாங்கலைன்னா கண்டிப்பாக வாங்கக்கூடிய பாக்கியம் பெறுவீர்கள். இது வரைக்கும் தொந்தரவாக விஷயங்கள் எதனா இருந்தால், அதாவது சொத்து சார்ந்த விஷயத்தில் நாம் பாகப்பிரிவினை சரியான முறையில் பண்ணலை, இந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்க முடியலை சுவாமி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அனைவருக்கும் இது நல்ல முன்னேற்றத்தை தரும். அதில் ஒரு டெவலப்மெண்ட்டை நம்மளுக்கு ஏற்படும் சுவாமி. ஐயா ஒரு வேலையை எடுத்து செய்கிறோன்னா அந்த வேலையில் மும்பரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு உன்னதமான அமைப்பு நம்மளுக்கு இருக்குது. எது ஐயா நான் அட்வான்ஸோடு கொடுத்துட்டு வந்துட்டேன் ஐயா, இழுபறியான ஒரு நிலைமையிலே இருக்குது ஐயா அந்த இடத்தோட பிரச்சனை அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த இடம் சார்ந்த விஷயத்தில் நல்ல கவனங்கள் ஏற்பட்டு அதிலிருந்து நீங்கள் கிளியரன்ஸ் ஆகி வருவீங்க. கையெழுத்து போட வேண்டியவர் இது வரைக்கும் வரல, பாகப்பிரிவினை பண்ணலை சுவாமி, ரொம்ப நாளாக அந்த சொத்து சார்ந்த பிரச்சனை நம்மளை இழுத்துட்டுருக்குன்னா இந்த 2025 அஸ்வினிக்காரங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக மாறி இருக்கும். இது வரைக்கும் வாங்கலைன்னா கண்டிப்பாக வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். இது கண்டிப்பாக நடக்கும் ஐயா. வண்டி வாகனம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய காலம்தான். பயப்படணும் அவசியமே இல்லை. ஏன்னா இந்த மூன்று கிரகங்களின் அமைப்பு, ஒரு கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் இல்லை, மூன்று கிரகங்களின் அமைப்பு தான் நம்மளுக்கு இந்த வாட்டி 2025 மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னே தெரியாது. இறைவன் நம்மளுக்கு எப்படி எத்துமே வைக்க போகிறான்னு யாராலையும் யூகிக்க முடியாது, ஜோசிகாரங்களாலும் முடியல, அது வேறு விஷயம். ஆனால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கிரகப்பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ஏழரை சனி வருவது என்பது ஒரு ஆளுக்கு கடுமைனா ஆரம்ப நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது தொந்தரவான காலம் ஐயா. முதல் சனி என்று சொல்கிறோம் இல்லை, அதுதான் கிரகங்கள் அவருடைய சுயஜாதகத்தில் எங்கெங்கே இருக்குதுன்னு நாம் தேர்ந்தெடுத்துக்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் நாம் கமிட்மெண்ட் பண்ண முடியும். அஸ்வினி ஆகட்டும், பரணி ஆகட்டும், பரணி ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் சொத்து சார்ந்த விஷயங்களோ வண்டி வாகனங்கள் எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தா, மெயினாக வேலை இழப்புகள் எதனா ஏற்பட்டிருந்தா, அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அடந்த பிறகு பெரிய முன்னேற்றத்தை தரும். 2025 ஒரு 3 மாதம் பொறுத்துங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அது ஜனவரிலே நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா சனி பகவான் இடம்பெயரக்கூடிய இடம் என்று சொன்னால் இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தார், அவர் மீனராசிக்கு இடம்பெயர போகிறார். கும்பராசியில் தான் இருந்தார். 2024 வரைக்கும் 25 3ஆம் மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. அவர் இடம்பெயரத்துக்கு முன்னவே நம்மளுக்கு 6 மாதத்துக்கு முன்னே இந்த ஆக்டிவேட்லாம் கொடுத்துரும். இது வரைக்கும் நம்ம சொந்த வேலைக்கு நம்ம செய்ய முடியல ஐயா, நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்கிறேன், கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஒன்றும் பிடிக்கல சாமி, ஏதோ நம்மளை போட்டு அழுத்துற மாதிரியே இருக்குதுன்னா சொந்த பிஸ்னஸ் செய்யறதுக்கான அமைப்பை தேடி தரப்போகுது இந்த நேரம். வேலையில் நல்ல மும்புறத்தை எடுக்க போகிறீங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா கண்டிப்பாக ப்ரொமோஷன் என்பது உண்டு.
ஏதோ நான் அடிமைத்தொழில் தான் செஞ்சிட்ருக்கேன் ஐயா, அந்த வேலையில் எனக்கு சரியான முறையில் மும்முரம் இல்லை, எனக்கு எத்தனை நாளாக ப்ரொமோஷனே கொடுக்கல சுவாமி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை ப்ரொமோஷன் சேர்த்து கொடுக்கின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. இது பரணிக்கு மட்டும். கிருத்திகை நட்சத்திரம், அதாவது கார்த்திகை என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு பாதம் உடையவருக்கு இந்த சேம் தான், இந்த பரணியோட சேம் தான் அந்த ஆக்டிவேட்டும் நம்மளுக்கு கிடைக்கும் ஐயா. நட்சத்திரம் பேர் மட்டும்தான் மாற்றம், ஆனால் அமைப்புகள் எல்லாமே ஒரே சேம் நிலவரம் தான். இவங்களுக்கு என்னென்னா சொத்து சார்ந்த விஷயத்தில் இருக்கிற வந்த பிரச்சனை, இந்த தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. மீதி எந்த தொந்தரவும் சேமாக தான் இவங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது கண்டிப்பாக உண்டு. இதுவரைக்கும் தவறான விஷயத்தில் நாம் பாதையை தேர்ந்தெடுத்திருந்தால் அந்த தவறான பாதைகள்லாம் இப்போ விட்டுட்டு விலகிற மாதிரியே தெரியும். நிறைய பேருக்கு பிரச்சனை, அதாவது எல்லாருமே தவறான அந்த ஏழரை சனியை பற்றி தவறான ஃபைலப்பில் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் சுயஜாதகத்தில் சனி பகவான் கெட்டிருந்தாதான் நம்மளுக்கு தேவையில்லாத இடத்துல அமர்ந்திருந்து தொந்தரவு பண்ணாதான் நம்மளுக்கு தொந்தரவுலாம் வரும். நல்ல இடத்துல அமர்ந்திருந்தார்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவர் அவரை தவிர வேறு யாருமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரி சனி பகவானுடைய செயற்சி வந்தாதான் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மாறுதல் அல்லவா? 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, வீழ்ந்தவர் இல்லை, எதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பெரியவங்கெல்லாம்? இந்த சனி பகவானுடைய ஆண்மைத்தன்மை அவர் 30 வருஷத்துக்குள்ளே சுற்றி வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஃபில்லப் பண்ணும்பொழுது தான் நம்மளுக்கு சரியான மாற்றத்தை கொடுப்பார். ஒரே லெவலில் இருக்க முடியாதுல்ல. நீர்நிலையானது எடுத்து சென்று அதன் மேலிருந்து விழுந்து கீழே விழுந்து நம்ம ஆற்றாக மாறி பெரிய லெவலில் வரணும் அல்லவா? இது ஒவ்வொரு பீரியடுக்கு தான் நம்மளுக்கு மாற்று ஏற்படும். இது வரைக்கும் திருமணம் சார்ந்த உறவுகளில் இது வரைக்கும் எடுக்கலைன்னா மேஷ மாவட்டம் மேஷத்தில் வீட்டிருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த பாதம் உடையவருக்கு திருமண பந்தங்கள் உறவுகள் எனக்கு கிடைக்கலங்க, ரொம்ப தொந்தரவாக இருக்குது, என்னன்னே தெரியல, எதுவுமே ஆக்டிவேட்டாக ஆக மாட்டேது, நாங்களும் பார்க்காத கிடையாது, ஜோசிக்கார் கிடையாது. இப்பொழுது சென்று பாருங்கள். நீங்கள் பெண் படலம் பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த வீட்டார் அமைப்பு எல்லாமே உங்களை தேடி வருவதற்கின்ற அமைப்பு எதுவுமே மிஸ்ஸிங்கே வராது. ஏன்னா அந்த இல்லற சுகம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல செயல்படுத்தும் போது தான் இது எல்லாமே நம்மளுக்கு கொடுப்பார். பகவான் தான் வந்து கொடுக்கணும், சனி பகவான் தான் கொடுக்கணும், ராகு பகவான் தான் கொடுக்கணும். 11 என்பது காதல் தான். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்தில் மீனத்தில் அமரும் பொழுது தான் அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துக்கே வராங்க. ஏற்றம் தரக்கூடிய காலமாக இருக்கும். இந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் செல்லும் பொழுது பாதுகாப்புடன் செல்வது மிகவும் சிறப்பு. மேஷராசிக்கு இதுதான். வேறு எதுவும் சொல்லலை சுவாமி. பெரியவங்க ரொம்ப வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மேஷராசிக்காக இருந்தாங்கன்னா ஒரு 70 வயசு தாண்டவங்களுக்கெல்லாம் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா நாம் அதை விரிவாக்கமாக சொல்லக்கூடாது, எந்த வார்த்தையுமே தவறான விஷயத்தை நாம் எடுத்து நடத்து. ஏன்னா தசாபுத்தி ஒவ்வொரு ஆளுக்கும் முக்கியம். எல்லாருக்கும் சொல்கிறோம் சாமி, நீங்களாம் இந்த ஆயுளை பற்றி சொல்ல முடியும், அது தவறு. நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இங்கே இருக்கிறவங்க உலகத்தில் யாருமே ஒருத்தர் கூட கிடையாது.
இறைவனை தவிர்த்து வேறு யாராரும், ஏன்னா அவர் நாளைக்கு நினைச்சா கூட மாற்றிடுவார். நம்ம பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுத்திருந்து நம்ம வாக்கியத்தாரத்தில் என்ன சொல்ல மூதாதையர் செய்திருந்த புண்ணியங்கள் அனைத்தும் ஒரு நாள் தள்ளிவிட்டாவே அது ஓராண்டு வரைக்கும் செல்லுபடியாகும். ஒரு நாள் ஒரு பொழுது ஜோசிக்கார் சொல்லுவார், ஐயா இன்றைக்கி ஒரு நாள் பொழுது தாண்டிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு தாண்டுவீங்க, எந்த தொந்தரவு வராதுன்னு சொல்லுவார். ஏன் சொல்கிறாங்க? டாக்டர் கூட சொல்கிறாங்க, ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குற ஐயா, அந்த ஒரு மணி நேரம் தாண்டிட்டாருன்னா அவருக்கு லைஃப்பில் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி. எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த காலம் அப்படியாப்பட்ட காலம். வீடு வசதி வண்டி வாகன போக்குவரத்தில் வாங்கக்கூடிய பாக்கியம் பெறவீர்கள். அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக அது வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் சுத்தமாக வாஷ் அவுட் ஆகி வெளி வருவீங்க. அவங்களால நம்மளுக்கு தொந்தரவு அதிகமாக கொடுத்துச்சையா, அவங்களால நிறைய செலவினங்கள்லாம் பண்ணிட்டேன், என்னன்னே தெரியல எனக்கு, அவங்களாலே நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொந்தரவு என்பது வராது சுவாமி, பயப்படவே தேவையில்லை. தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய காலமாக வரப்போகுது. இது வரைக்கும் இருந்ததை கூட விட்டுட்டு விலகிடும். ஏதோ நம்மளை அழுத்தி வச்சிருந்த மாதிரியே இருந்திருக்கும். இந்த 2024 முடியும் தருவாயிலே உங்கள் வாழ்க்கை தரம் மாறி பெரிய லெவலில் கொண்டு வரதுக்கான அமைப்பு இப்போவே தென்படும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனிதன் வாழுகின்ற காலங்களில் நல்ல விதமாக வாழணும் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த ராகு பகவான் மெயினான விஷயம். அடுத்தவரை சொல்கிறத பற்றியில் இதில் சொல்லணும். இந்த ராகு பகவான் இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்திருந்து அதிகப்படியான விரயத்தை கொடுத்து கொண்டே இருந்தார். அவர் இடம் பெயர்ந்து இது வரைக்கும் இல்லை. ஐயங்க, நான் மெயினான விஷயம் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த சதயம் என்று சொல்லக்கூடிய அவர் சொந்த நட்சத்திரத்தில் ஆட்சி பெறப்போறார். கும்பத்தில் வரும்போது மீனத்தில் இருக்கார். அவர் இடம்பெயர்ந்து இது வரைக்கும் காணாத ஒரு பெரிய ஆஃபர் என்று சொல்லக்கூடிய அமைப்பை மேஷராசிக்காரங்க பெறப்போகிறாங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும் ஐயா. வரவு இருக்கும், செலவும் இருக்கும் ஐயா. இந்த சனி பகவானுடைய தன்மை என்னன்னா, சனியை போல தான் ராகு என்று கொடுத்துருக்காங்க. கேதுவை போல செவ்வாய் என்று தான் கொடுத்துருக்காங்க. செவ்வாய் என்ன பேட்டர்ன் கொடுப்பாரோ அதே பேட்டர்ன் தான் கொடுப்பார் கேது பகவானும். நம்மளுக்கான அமைப்பு அந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது பகவான் இடம்பெயர்வதாலையும் குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலம் திரும்பி நம்மளுக்கு குழந்தை பேரு கிட்டும். புத்திரபாகியம் கிட்ட போதுங்க. திருமணமான தம்பதியருக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரே முதல் பாக்கியம் எதிரான, முதல்ல குட் நியூஸ் எதிராக சொல்லுவாங்கன்னா, ஐயா விசேஷம் எதனா இருக்கா? 2025 விசேஷம் பெறக்கூடிய காலம் என்றே கூட சொல்லலாம். நல்ல விதமான அமைப்பு, நல்ல விதமான தோற்றம், ஆண் மகவு பிறக்கின்ற பாக்கியம் பெறப்போறீங்க. திருமண பந்த உறவுகள் நல்லபடியாக இருக்கும் ஐயா. இது வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் கூட திருமண பந்த உறவுகள் நல்லாக இருக்கும். அடுத்ததாக குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஏன்னா ஆண்டு கிரகங்கள் பெயர்ச்சியில் தான் இவர் 2.5 வருஷம் பெயர்வார், ஒருத்தர் 1.5 வருஷம் பெயர்வார், ஒருத்தர் ஓராண்டு என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி நாம் எடுத்துக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் நாம் சொல்கிறோம்.
இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்து செலவீனங்களை, அதாவது இவர் நின்ற இடம் பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் குரு பகவானால் இவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லலாம். 80%க்கு 50-50 என்று சொல்கிற மாதிரி தான் இவங்களுடைய அமைப்பு. காலங்கள் மாறும் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இவங்களுக்கு ஏற்புடைய காலமான இடத்துக்கு குரு பகவான் இடம் பெறுகின்றார். 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போகும் பொழுதெல்லாம் இவங்களுக்கான அமைப்பு பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்க போதையா. அவருடைய பார்வையால் நின்ற இடம் கம்யூனிகேஷன் இல்லைனா கூட பரவாயில்லை, பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்னென்ன பெறணுமோ அனைத்தும் பெறுகின்ற பாக்கியம். ஏன்னா இந்த காலம் உயர்ந்த காலமாக தென்படுகின்றது. இந்த தர்ம கர்மாத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வை யாருக்கு வருதுன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய பார்வை யாருக்கு வருதுன்னா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு படுது. அதனால தான் அது உன்னதமாக சொல்கிறேன். இவங்களுக்கு 100க்கு 100 நான் 100க்கு 500 மார்க்கு கூட போடலாம். விரயம் என்பதை விட, விரயம் என்பதை எடுத்துக்காது, சுப விரயம். நாம அதாவது ஒரு செயலை செய்கிறோன்னா அதுக்கு செலவீனம் செய்தால் தான் பண்ண முடியும். இது வரைக்கும் கேட்டால் கடனை கொடுக்காமல் இருக்கிறவங்க கூட இனிமேல் கேட்டால் கொடுப்பான். தொழில் முதலீடு செய்யறதுக்கான அமைப்பை கொடுக்க போகிறான். நல்ல பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. இது வரைக்கும் இடிஞ்சு போழ்ந்து இருந்த பிரச்சனைகள் கூட நீங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டீங்க, தூக்கி போட்டீங்கன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாருமே சொல்லிட்டாங்க போனான்னு உங்களுக்கு நல்லா 11ல் சனி பகவான் வரார், எல்லாத்தையும் கொடுத்துருவார் அப்படின்னு எல்லாருமே தலைகீழாக ஆகி போயிட்டாங்க மேஷராசிக்காரங்களாம். அது என்னால் சொல்ல முடியல, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும். ஏன்னா கசா முசான் கசா முசான்னு எடுத்து எல்லாருமே சொல்லிட்டு பெரிய பிரச்சனை உருவாயிடுது. பாவ கிரகங்கள் 12ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்தில் அமர்வது பெரிய யோகம் என்று கொடுத்துருக்காங்க. மறைவு ஸ்தானத்தில் இருப்பதே நம்மளுக்கு ரொம்ப யோகம் என்று தான். விரயம் இருக்கட்டும், அது கூடுதல் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பில் நல்ல விதமாக அமையப்போகுது. எதிரிகள் இல்லாத அமைப்பு, கடன்களை தீர்க்கக்கூடிய அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் உட்கார போகிறார். அதனால் பிரச்சனை கிடையாது. கேட்ட இடத்துல லோன் சார்ந்த விஷயங்கள், என்ன சாமி ஆண்டு பரிசையில் நீங்கள் லோன் கேட்டால் கொடுக்கணும் சாமி, நம்ம மேலே நம்பிக்கை வரணும் எதிராளிக்கு. அந்த தன்னரவு வரவு கூட முதல்ல கடன் கூட வரவு தான், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்பதை விட நாம் கொடுக்கின்ற அமைப்பு இருந்தால் தான் நாம் எதையுமே செய்ய முடியும். என்னை கேட்டு பாருங்க, நான் சுயமாக வாங்கவே மாட்டேன், கடனே வாங்க மாட்டேன். ஆனால் இது 2 வருஷமாக நானும் வாங்கியிருக்கேன். ஏன் இந்த பிரச்சனை சொல்லணும்னா, யார் யார் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறவங்களோ அவங்களையும் செய்ய வைக்கிறவ யாராக சனி பகவான். இந்த குரு பகவான் இடம்பெறக்கூடிய 3ஆம் இடத்துக்கு இடம்பெறுவதால் இதுவரைக்கும் இல்லாது இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுலாம் நீங்கிட போகுது. மெயினான விஷயம், ஐயா என்னவோ தெரியல, எங்கள் சம்சாரம் விட்டுட்டு விலகி போயிடுச்சு ஐயா, என்ன மேட்டரே தெரியல, சிம்பிள் மேட்ரு தான் அது, போ அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க மான் பைய எடுத்துன்னு போயிட்டாங்க. ஏதோ அந்தளவுக்குலாம் பெரிய தகராறுலாம் இல்லை, என்ன மேட்டர்னே தெரியல சாமினா. இனிமேல் வந்து சேரக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறாங்க. நாம் 2025 என்னென்ன பிரச்சனைகள் வருமோ எல்லாத்தையும் நீங்கள் தகர்த்தெறிந்து நல்ல வெற்றி கொடி காட்டக்கூடிய அளவுக்கு மேஷராசிக்காரங்க விளங்க போகிறாங்க. இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலன்.
ஐயா வீடு வேணுமா வாங்கிக்கோங்க, சொத்து வேணுமா வாங்கிக்கோங்க, வேலை சார்ந்த விஷயத்தில் சொந்தமாக நான் பிஸ்னஸ் பண்ணுமா பண்ணுங்க, எல்லாமே கொடுக்க போகிறார். எதுவும் தவறான விஷயங்களிட அது ஈவனாக அளவுக்கு நம்மளுக்கு லாபத்தையும் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்வாதால் நீங்கள் தன்னம்பிக்கை தைரியத்தோடு செயல்படலாம். இது கோச்சார ரீதியாகவும் எல்லாருக்கும் பாதிக்கும். ஜென்ம சனி இருந்தாலும் தசாபுத்தி வேலை செய்யாது என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அஷ்டமத்து சனியில் தசாபுத்தியில் வேலை செய்யாது, எதுவும் பண்ண முடியாது. கிரகங்கள் நல்லா இருக்கணும். மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் நல்லா இருந்தால் தான் நாம் தடுத்து நிறுத்த முடியும் சுவாமி. ஒரு 10 பேர் அடிக்கிறதுக்கு வரானா கேடயம் கொண்டு தடுக்கணும், இல்லை கொம்பை கொண்டு மிரட்டணும், இல்லை நம்மளுடைய சவுண்டால் நிறுத்தணும். அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய பாக்கியம் பெறப்போறீங்க. ஒரு முன்னேற்ற பாதை என்று சொன்னால் உங்களுடைய ஸ்பீச் எல்லாமே இது வரைக்கும் நான் அதிகாரப்பூர்வமாக எதிலையுமே செயல்படுத்த முடியல சுவாமி. நான் வெறும் உறுப்பினராக தான் இருக்கிற கட்சியில் கூட்டணும். இனிமேல் தலைமை பொறுப்பு எடுத்து நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கட்சியில் நாம் எடுத்து செய்ய போகிறோம். ஒரு கவுன்சிலர் ஆக போகிறோம், ஒரு சேர்மன் ஆக போகிறோம், ஒரு எம்எல்ஏ ஆக போகிறோன்னா மேஷராசிக்காரங்க எல்லா விதமான தகுதி படைத்தவர்களா. ஏன்னா மக்கள் பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுங்க. சனி பகவான் வந்தாவே மக்கள் பணிக்கு நாம் செய்து கொள்ள வேண்டும். பற்றற்ற வாழ்க்கையை நாம் வாழணும். தன்னலமற்ற சேவையை செய்ய வைப்பார் அவர். அதான் அவருடைய கொள்கையே. நீங்கள் என்னென்ன சம்பாதிங்க எல்லாத்தையும் எடுத்துங்க, நான் வேணா சொல்ல, மக்களுக்கு வேலை செய்யணும், அது வரைக்கும் தண்டிக்க மாட்டார். ஏழைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்பொழுது இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு, ரொம்ப இல்லாமல் இருந்து வந்த மேஷராசிக்கார அனைவரும் இந்த 2025 பெரிய உயர்ந்த நிலைமைக்கு மாறக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவது என்றால் இந்த 2025 மிகையாவார். மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பொறுத்துங்க ஐயா, ஒரு 3 மாத காலங்கள், அதுக்குள்ளே எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா கிரகங்கள் பெயர்வது என்பது ரொம்ப ஒரு கடுமையான சூழ்நிலை. இந்த 3 மாத காலங்கள் சற்று கலக்கம் தரக்கூடிய காலமாகவும் இருக்கும். தொந்தரவான விஷயங்கள் கூட நடக்கும். ஏன்னா நாம் எத்து சொன்ன உடனே இதெல்லாமே ஆயிடுச்சு சாமி, நல்லாக்குது நல்லாக்குது. 3 மாத காலங்கள் சரியில்லை தான், என்னென்ன நடக்குன்னே தெரியாது. ஏன்னா அந்த ராகு இருக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் சென்பட்டாலோ மக்கள் கூட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து ராகு பகவானோட சனி பகவான் சேரும் பொழுதெல்லாம் துன்பத்தை தந்ததாக தான் வரலாறு. கேது பகவான் நம்மளுக்கு 2018 சேரும் பொழுதெல்லாம் துன்பத்தை தந்து கொரோனா பிரச்சனைலாம் தந்தாங்க. அதே மாதிரி ஒரு ஈவன் டைப்பில் வருது, பார்த்து கொள்ளலாம். இறைவன் நம்மளை காப்பாற்றுவார், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.